கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் கவுண்டம்பாளையத்தில் அரசு அலுவலர்கள் அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. வீட்டு வசதி வாரியத்தால் அரசு ஊழியர்களுக்காக கட்டப்பட்ட 8 பிளாக்குகளில் தலா 14 அடுக்குமாடிகளுடன் மொத்தம் 1848 வீடுகள் உள்ளன. இதில் ஏராளமான வீடுகளில் வாடகைதாரர்கள் குடியிருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் சம்பவத்தன்று பிற்பகல் 12 மணி முதல் சுமார் 1 மணி வரை C3 பிளாக்கில் குடியிருந்த விமலா, ரேணுகா கிருஷ்ணசாமி, சந்திரன் உள்ளிட்ட 13 பேரின் வீடுகளில் அடுத்தடுத்து பூட்டுக்கள் உடைக்கப்பட்டு நகை பணம் திருடப்பட்ட சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த கவுண்டம்பாளையம் காவல்துறையினர் கைரேகை நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் விசாரணை மேற்கொண்டனர். அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களையும் ஆய்வு செய்தனர். இதில் கொள்ளையடித்த பொருட்களுடன் வீட்டில் இருந்து வெளியேறிய திருடர்கள் ஒரு வாகனத்தில் ஏறி தப்பிச் சென்றது அப்பகுதியில் உள்ள CCTV கேமராவில் பதிவாகி இருந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் தனிப்படை அமைத்து அடுத்தடுத்த பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராக்களை பின்தொடர்ந்து ஆய்வு செய்தனர். திருடர்கள் சென்ற வாகனத்தின் பதிவெண்ணை வைத்து போலீசார் அந்த திருடர்களை தேடி வந்தனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய வடமாநிலத்தைச் சேர்ந்த கொள்ளையர்கள் 3 பேரும் குனியமுத்தூர் அடுத்த குளத்துப்பாளையம் பகுதியில் பதுங்கியிருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். அப்போது போலீசார் அந்த 3 பேரை சுற்றி வளைத்து பிடிக்க முயன்ற போது மறைத்து வைத்த ஆயுதங்களை வைத்து கொள்ளையர்கள் போலீசாரை தாக்கியதாகவும் பதிலுக்கு போலீசார் தற்காப்பிற்காக அந்த 3 பேரையும் முழங்காலுக்கு கீழே சுட்டு பிடித்ததாகவும் தெரிவித்தனர். பின்னர் மூவரையும் மீட்டு கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். விசாரணையில் குண்டடிப்பட்ட கொள்ளையர்கள் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஆரிஃப் கஜிவாலா, இர்ஃபான், ஆசிப் ஆகியோர் என்பது தெரிய வந்தது. இதுகுறித்து விவரித்த கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர், துணி வியாபாரிகள் என கூறி அபார்ட்மெண்ட்டுகளில் பூட்டிய வீடுகளை குறிவைத்து கைவரிசை காட்டிய இவர்களிடம் இருந்து 42 சவரன் தங்க நகைகள் மற்றும் 1.5 லட்சம் ரூபாய் ரொக்கம், 500 கிராம் வெள்ளி பறிமுதல் செய்யப்பட்டன என்றார். ஏற்கனவே தீபாவளி பண்டிகையில் இருந்து பாத்திரம் வியாபாரம் செய்வது போல இங்கே வந்து தங்கியிருந்து கைவரிசை காட்டியுள்ளதாகவும் மேலும் 12 பேரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது என்றும் அவர் தெரிவித்தார்.
தீபாவளிக்கு முன்னாடி இங்கே ஒரு வீடு தங்கி இருந்து ஒரு 12 பேர் வந்து அலுமினியம் பாத்திர வியாபாரம் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த 3 குற்றவாளிகளும் துணி வியாபாரம் செய்வதாக அவர்களிடம் கூறிவிட்டு அவங்க வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ 3 பேரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷனில் இருக்காங்க. ஸோ அவங்க மேபி எக்ஸ் அஃபண்டராக இருக்கலாம். ஸோ நம்ம அவங்க கைரேகையெல்லாம் இப்போ எடுத்து உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், டெல்லி, மத்திய பிரதேஷ் போன்ற பகுதிகளுக்கு நம்ம அனுப்பிச்சிருக்கோம். அங்கேருந்து அவங்க செக் பண்ணி நமக்கு சொன்னால் அவங்களுக்கு பழைய கேஸ் இருக்குங்கிறத நமக்கு தெரிய வரும்.
சந்தேக நபர்களை அழைத்து வந்த ஆட்டோ ஓட்டுநரிடமும் விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவித்த காவல் ஆணையர், தற்காப்பு காரணமாகவே போலீசார் 3 பேர் மீதும் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் விளக்கம் அளித்தார்.
பவாரியா கேங்குன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் இப்போ ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் ஒன்றும் தெரியல. நம்ம அதை அங்கேருந்து இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளால் அறுதிட்டு சொல்ல முடியும். அவர் வந்து காலையிலேருந்து இந்த ஆட்டோவை எடுத்து சுற்றிருக்காரு. ஸோ அவரோட இன்வால்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறது அவர்கிட்ட இருந்து இது ரெக்கவரி, அவருக்கு ஃபோன் கான்டாக்ட்ஸு, அவரோட மற்ற ஆக்டிவிட்டிஸை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். அதெல்லாம் ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது.
பாலிமர் செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் நேசராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.